உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அஸ்ட்ரோ ரவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான பணிவான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படி பார்த்திங்கன்னா, ஆனி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அப்போ இந்த ஆனி மாதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது நீங்கள் முழுமையாக பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அப்படின்னா ஒரு விஷயம் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் அப்படின்னா ஒரு பெண் சார்ந்த கிரகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கள் வந்து நல்ல போஸ்டிங்கில் இருக்காங்க, நல்ல வேலையில் இருக்காங்க, நல்ல ஒரு அதாவது அதிகாரியாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணமே அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் பகவான் நல்லா இருப்பார். ஏன்னா ஒரு ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து நல்லா இருந்தால் தான் அவங்க நல்ல அரசியல், தொழில், ஜாப்பு, பட்டம், பதவி, அதாவது பெரிய ஒரு போஸ்டிங்கில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதே ஒரு பெண்ணாக இருக்கிறவங்க சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும், சரிங்களா? அதனால் சுக்கிரன்றது ஒரு பெண் கிரகம், குரு அப்படின்றது ஒரு ஆண் கிரகம், சரிங்களா? அப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவானுக்கு நிறைய பேர் உண்டு. குறிப்பாக அதில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்துக்கே அதிபதி சுக்கிரன் தான், பெண் சார்ந்த கிரகம் நம்ம சொல்லலாம். இப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிஷப ராசி பிறந்தவங்க வந்து இந்த ஆனி மாதம் அப்படி பார்த்திங்கன்னா நிச்சயமாக நிறைய மாற்றங்களை நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதாவது கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறதுனா, ஒரு சன்னியாசியாக இருந்தீங்கன்னா சம்சாரி யோகம் உண்டு உங்களுக்கு. சம்சாரி ஆனவங்களுக்கு குடும்பஸ்தரி ஆகக்கூடிய யோகம் உண்டு. சன்னியாசின்னா ஒருத்தராக இருக்கிறவங்களுக்கு அதாவது திருமணமாகி ரெண்டு பேர் ஆகிற வாய்ப்பு உண்டு. குடும்பஸ்திரின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ரெண்டு பேராக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது மூணு பேர் ஆகக்கூடிய யோகம் உண்டு கண்டிப்பாக. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு மிக சிறப்பான ஒரு நேரம் காத்துக்கிட்டு இருக்குதுன்னே நான் சொல்லுவேங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ரிஷப ராசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சனியுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் ராசி பார்த்துட்ருக்கிறார். இந்த சனி பார்வை வந்து இந்த ஒரு மாதம் மட்டும் பார்ப்பாருன்னு கேட்டால் இல்லை. அதாவது கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டரை வருட காலம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதாவது ஜூலை மாதம் வரைக்குமே சனி பகவான் உங்கள் ராசி பார்ப்பார். அதாவது குரு பகவான் வந்து உக்காந்த வீட்டுக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன்களை கொடுப்பார். ஆனால் இந்த சனி பகவான் அப்படி இல்லை, பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். அப்படி பார்த்தா தொழிலுக்கு அதிபதி தொழிலுக்கு காரகன் சனி பகவான் உங்கள் ராசி பார்க்கறதுனால இதில் முதல் யோகம் என்ன அப்படின்னு பார்த்தா தொழில் மாற்றங்கள் ஏற்படும். கிட்டத்தட்ட ஐயா நான் வந்து ஒரு இடத்துல வேலை தான் செய்கிறேன், எனக்கு சொந்த வேலை இல்லை, அப்படி எனக்கு சொந்த வேலை செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு நேரம், நீங்கள் சொந்த வேலை செய்கிறதுக்கு. ரெண்டாவது, நான் ஒரு நாலு பேருக்கு வேலை கொடுக்குறேன், இதே இன்னும் கொஞ்சம் பெருசாக விரிவு பண்ணி ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கலாமா அப்படி பார்த்தா தாராளமாக இப்போ நீங்கள் செய்யலாம். சரிங்களா? தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பதினஞ்சு தேதிக்கு மேலே உங்களுக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் சொன்ன பார்த்தீங்களா, இப்போ பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறார், மேசராசியில் தான் இருக்கிறார். அப்போ இந்த ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் மேசராசியில் இருக்கும்போது நீங்கள் வண்டி வாகனம் வாங்கலாம், தொழில் ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம், தொழில் விரிவுபடுத்தலாம், சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம், டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் கண்டிப்பாக தாமதமாகும். ஏன்னா பதினஞ்சு தேதிக்கு மேலே தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா உங்கள் மேசராசியிலிருந்து உங்கள் ரிஷப ராசிக்கு வராரு. அப்படி வரக்கூடிய சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி யோகத்தை கொடுக்குறாரு. தொழில் மாற்றம், சம்பள உயர்வு, தொழில் தொடங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு, வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், அதாவது நீங்கள் காரு வண்டி மாத்திர யோகம் வாங்குகிற யோகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சரிங்களா? ஏன்னா எப்படி இருந்தாலும் சுக்கிரன் வந்து தான் வீட்டில் உட்காந்துட்டாருன்னா தான் வீட்டுக்கு என்ன தேவையோ அது ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணி கொடுக்குறவர் தான் தான் வீட்டுக்கு அதிபதி. சரிங்களா? அப்படி பார்த்தா தான் வீட்டு பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக வேலை செய்கிறாங்க, பர்மனெண்ட் ஆகுமா? இல்லை நான் ஒரு இடத்துல சும்மா டெம்பரவரியாக வேலைக்கு போகிறேன், எனக்கு பர்மனெண்ட் ஆகுமா? இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு வகையில் மாற்றங்கள் நடக்குமானா பதினஞ்சு தேதிக்கு மேலே நீங்கள் மாற்றங்களை பார்க்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இப்போ மூணாவது பாவகத்தில், சாரி அதாவது ரெண்டாவது பாவகத்தில், மேச ராசிக்கு மூணாவது பாவகம், உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் கல்விக்கே அதிபதி புதன் பகவான் வந்து தான் வீட்டிலே இப்போ அதாவது ஆட்சியாக உட்காந்துருக்கிறார், தன் சொந்த வீட்டிலே உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த ஆனி மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த உடைய புதன் பகவான் தன் சொந்த வீட்டிலே இருப்பார். அப்போ அந்த எட்டு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்வி மாற்றம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த தொழில் மாற்றங்கள். இப்போ நான் படிச்சுட்டேன், எனக்கு வேலை இல்லை, கிடைக்குமா? இல்லை நான் படிக்கிறேன், மேல் படிப்பு படிக்கிறேன், எனக்கு கண்டிப்பாக கல்வி நல்லா இருக்குமா? இல்லை என் சக்திக்கு மீறி என் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன், என்னால் முடியுமா?
இதுபோல் கல்விக்கு சார்ந்த ஏதாவது உங்களுக்கு ஒரு மாற்றம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த ஆனி மாதம் எட்டு தேதிக்குள்ளாரையே சில மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா எட்டு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வந்துடுறார். அப்போ தைரியஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து பலனை கொடுக்குறாரு, அப்போ தெகிரித்து கொடுத்துட்றாரு. அதனால் உங்களுக்கு நிச்சயமாக கல்வியில் நிறைய மாற்றங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், மாத கிரகம், மாதத்தில் வரவு செலவு நிர்ணயிக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் தான் இருக்கிறார். அதாவது ரெண்டாவது வீடுனா மிதுன ராசியில் தான் இருக்கிறார். அப்போ மிதுன ராசின்னா தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு தனம் வந்து கண்டிப்பாக அந்த மாதம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வரும். ஒரு சீட்டு போட்டிருக்கிறதா இருக்கலாம், ஒரு வட்டிக்கு பணம் கேட்டுறதா இருக்கிறலாம், இல்லை அதாவதுன்றதை வந்து பார்த்துட்டுனா எனக்கு நான் கொடுத்துருக்குறேன் எனக்கு வருமானு கேட்கலாம். தாய் சொத்து, மனைவி சொத்து, தந்தை சொத்து ஏதாவது வருமானு பார்த்தா இதில் போத ஏதாவது ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஓரளவுக்கு காசு பணம் ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து சேரும். அது போக உங்கள் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார், தனஸ்தானத்தில் தான் இருக்கிறார். ஜென்ம குருவாக வந்து உக்காந்து ஒரு வருஷமாக உங்களை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார். தொழிலில் முடக்கம் பண்ணிட்டார், வரவு செலவு இல்லாமல். அதாவது விற்றா தான் நம்ம வாழ முடியும், இல்லை அந்த வேலையை விட்டால் தான் நம்ம பொழைக்க முடியும், இதை எடுத்தால் தான் நம்ம வாழ முடியுன்ற மாதிரி பல குழப்பங்களை இந்த ஒரு வருஷமாக ரொம்ப ட்ராவல் பண்ணிட்டீங்க. கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது, வெளியில் சொல்ல முடியாமல் நிலமை. அப்போ இந்த ஒரு வருஷமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலு தேதி வரைக்குமே உங்களுக்கு ஒரு இக்கட்டான ஒரு நேரம்தான். இதிலிருந்து கடந்து இப்போ வந்துட்டீங்க. கிட்டத்தட்ட இதுக்கு மேலே குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்துட்டார். அதனால் உங்களுக்கு குடும்ப தேவை கண்டிப்பாக சரி பண்ணி கொடுத்துருவார். ஒரு உதாரணத்துக்கு திருமண வரன் பார்த்துட்ருக்குறேங்க, அதாவது ஏதோ ஒரு வகையில் பிள்ளைங்கள் கண்டிப்பாக வாரிசு எதிர்பார்த்துட்ருக்குறேன், என்னோடய வளர்ச்சி எதிர்பார்த்துட்ருக்குறேன், வீடு மாற்றலாமா, தொழில் மாற்றலாமா, இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் உங்களுக்கு இப்போ மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா குரு வந்து ஜென்ம குருவாக இருந்து வெளியில் போன குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்து பலன்களை கொடுக்குறார். அப்போ அந்த ரெண்டாம் வீட்டில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது? குரு, புதன், அதாவது வந்து சூரியன். இந்த மூன்று கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு கிரகங்கள் தான். அதனால் மூணு கிரகமே உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல மாற்றங்களை கொடுப்பாரு அப்படின்றதுல ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நான் முன்னே சொல்லிட்டேன், உங்கள் ராசிக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பதினஞ்சு தேதிக்கு மேலே அவரும் உங்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு சொல்லிட்டேன். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானும் கேது பகவான் போய் பார்த்தீங்கன்னா அதாவது சிம்ம ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தா உங்களுக்கு நாலாவது வீட்டில் போய் செவ்வாய் உட்காந்துருக்கிறார், சுகஸ்தான செவ்வாய். அப்படி உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக இந்த பணம் பரிமாற்றங்கள், கொஞ்சம் கடன் பிரச்சனைகள், கொஞ்சம் இந்த குழப்பத்திலிருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளி வெளியில் வரலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டரை மூணு மாத காலமாக உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாக தான் இருந்தது. காரணம் என்னென்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைகிற வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசியில் தான். அப்போ கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு வக்கரம் அடைஞ்சு மிதுன ராசிக்கு வராரு, மீண்டும் அதாவது கடகராசிக்கு போய் நீச்சம் அடைகிறாரு, மீண்டும் வக்கரம் அடைஞ்சு மிதுனத்துக்கு வராரு. இப்படி ஒரு ரெண்டரை மூணு மாத காலமாக இங்கிட்டு அங்கிட்டு இருந்தவர் இப்போ கொஞ்சம் ரிலீஸ் ஆகி வெளியில் போய் சிம்ம ராசியில் உட்காந்த காலம் உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை, இந்த குடும்ப சுமைகள், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பணம் பரிமாற்றத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு வளர்ச்சி, இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தபடி உங்களோட பாவகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கட்டான்றது கும்பராசியில் ராகு பகவான் கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா பத்தாம் இடத்துல கர்ம ராகு உட்காந்துருக்கிறார். அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து சுகஸ்தான ராகு, ரெண்டாவது கர்ம ராகு, தொழில் ராகு, இது வந்து ஒரு எழுபது சதவீதம் உங்களுக்கு தொழில் மாற்றத்தை கொடுக்குறாரு. பூர்வீகத்தை சார்ந்த கிரகம் இந்த ராகு கேது. அதனால் அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா ஜாதகருக்கு கொஞ்சம் மன சங்கடங்கள் இருந்தால் கொஞ்சம் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ளார கொஞ்சம் சண்டைகள் போட்டிருந்தால் சரியாகும். பிரிஞ்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் சேரலாம். அதே மாதிரி அந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி நிச்சயமாக சொல்கிற உங்களுக்கு அட்டகாசமாக இருக்க போகுது. ஏன்னா எழுபது சதவீதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்குறாரு. தொழில் ராகுவாகவும் சுகஸ்தான கேதுவாக வந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ராகு கேது உக்காந்த இடம் உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் அப்படின்னு சொல்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ குடும்ப குருவாக உட்காந்துருக்கிறதுனால ஒரு எழுபது சதவீதம் குடும்பத்துக்குள்ளார மாற்றங்கள் கொடுத்துருவார். ஏன்னா பணம் இல்லாத பணம் தான் நம்மளுடைய சந்தோஷத்தை நிர்ணயிக்கிறது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாக கொஞ்சம் போராடிட்டு இருந்தீங்க. அதிலிருந்து இப்போ கொஞ்சம் வெளியில் வரக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இது போக உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி உட்காந்துருக்கிறாரு, லாபச்சனி. ஆனால் பதினொன்றாம் இடத்துல உட்காந்து சனி உங்கள் ராசி மூணாம் இடமா பார்க்குறாரு. சனி பார்வைன்னு பார்த்தா மூணு ஏழு பத்து. அப்போ மூணாம் இடமா உங்கள் ரிஷப ராசியும், ஏழாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கன்னி ராசியும், பத்தாம் இடமா பார்த்தா தனுசு ராசியும். இந்த மூணு ராசிக்குமே குரு வந்து இந்த ரெண்டரை வருஷம் சூப்பராக நல்ல பலன்களை கொடுக்க போகிறார். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு வெளிநாடு முயற்சி எடுக்கிறீங்களா சக்ஸஸ் ஆகும். அதை விட அரசியலில் கண்டிப்பாக ஈடுபாடு உள்ளவங்களாக இருந்தால் உங்களுக்கு பட்டம் பதவிகள் பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த குருவாக இருந்து சொல்லி கொடுக்குற குறிப்பாக டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள், கௌரவம், அதாவதுன்றது ஒரு அந்தஸ்து கௌரவம் கண்டிப்பாக கூடும். இது போக பார்த்தீங்கன்னா நான் முன்னே சொன்ன மாதிரி தொழில் மாற்றங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான தருணம். கண்டிப்பாக அது யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதாவது எது எப்படியோ இந்த மாதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக நிறைய மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம், சரிங்களா? இது அனைத்துமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பொதுவான பலன். ஒரு பத்து பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாத்துக்குமே இது பொதுவாக பொருந்தும். இதில் ஒரு சிலருக்கு இண்டிவிஜுவலான கேள்விகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை அனுப்பி வைங்க, நான் என்னன்றதை பார்த்து சொல்கிறேன். ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து தெளிவான ஒரு பதில் கொடுக்குறேன். இது போக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு எதாவது சொல்லணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றி.